Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்ப ரொம்பவே பயங்கரமாக கோபத்தில் வந்து இருக்காங்க நம்ம பாண்டியன். பாண்டியன் ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு, இங்கே பாரு கோமதி, நீ என்ன பண்ணுவ ஏது பண்ணுவ எதுவுமே எனக்கு தெரியாது. உன்னுடைய பையன் கதிர் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அவன் எந்த தப்புக்கு மேலே தப்பு பண்ணிகிட்டே போயிட்டு இருக்கான். நானும் போனால் போகட்டும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு விஷயத்துலையும் அவனை நான் மன்னிச்சுட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ வரைக்கும் அவன் தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டே தான் இருக்கான்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டெல்லாம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு ஒன்றுமே புரியாம ஒரு பக்கம் ரொம்ப ரொம்பவே வருத்தத்துலையும் வந்து இருக்காங்க. என்ன பண்றது என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு இப்போ நம்ம கோமதி இருக்காங்க. என்னங்க உங்களுக்கு பணம் தானே, பணத்தை நான் கொடுத்துட்றேன், ஆனால் என்னுடைய பையனெல்லாம் வீட்டை வீட்டெல்லாம் அனுப்ப முடியாது. கோமதி நீ இந்த அளவுக்கு அவனுக்கு சப்போர்ட் பண்றன்ற ஒரே ஒரு ரீசனுக்காக தான் அவன் தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டு இருக்கான்றாங்க. உடனே மச்சான் போதும் நிறுத்துங்க, கதிர் தப்பு பண்ணிட்டான்னு நீங்க சொல்றீங்க, கதிர் எதுக்காக இந்த பணத்தை எடுத்தான்றத நீங்க கேட்கணும்ல, கதிர் ஏன் இதை செஞ்சான் சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. உடனே கதிர் வந்து மாமா போதும் மாமா, இனி இதை பத்தி பேச வேண்டாம், விட்டுருங்க, எதுக்காக இதை பத்தி பேசிட்டு இருக்கீங்க, வேணாம் விடுங்கன்னு சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டு பேசுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.